ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அம்மா பானு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி நம்ம காசுலாம் சேமிக்கலாம் அப்படின்னு. நான் போன பதிவில் உங்களுக்கு போட்டது வந்து கிச்சனில் எப்படி நம்ம சேமிக்கலாம் பெண்கள்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து பெண்களை வந்து அதையும் தாண்டி வேறு செலவுகளும் நம்ம எப்படி மிச்சப்படுத்தலான்னு ஒரு சின்ன ஒரு டிப்பு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில இது உங்களோட பேசிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிப்புல போகலாம். நான் வந்து கிச்சனில் வந்து நல்லா சேவிங் பண்ணுவேன்ப்பா. ஓகே, ஆனால் என் வீட்டுக்காரவங்க வந்து காசு சேமிக்கிறது என்னை விட ரொம்ப கெட்டி. நல்லா ஜாமான்களும் நல்லா வாங்கிட்டு வந்து தருவாங்க, எல்லாமே செய்வாங்க. நான் அதை வந்து நான் சிக்கனமாக யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, அது ஒரு பகுதி இருக்கட்டும். அதுக்கு மேற்கொண்டு எது வீண் செலவு அப்படின்னு அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். யோசனை பண்ணி செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க, இப்போ ஆண்கள் செலவழிக்கும் போது மனைவிமார் சொன்னால் கேட்டுக்கிறணும், கணவன்மார். அதே மாதிரி கணவன்மார் சொன்னால் மனைவிமார் கேட்டுக்கிறணும்.
இந்த இடத்துல ஈகோ வரக்கூடாது.
பசிக்கும் போது நம்மளுக்கு சாப்பாடு வேணும், தாகம் இருக்கும்போது தண்ணி வேணும், விளங்குதா? அந்த மாதிரி தான் கஷ்டப்படும் போது நம்மளுக்கு காசு தேவைப்படும். அது யார் தருவா நம்ம சேமிக்கலை அப்படின்டா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். முப்பத்தி ஆறு வருஷம் முன்னாடி நாங்கள் சேமிக்க ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ஒரு சைனீஸ் ஃப்ரெண்டு இருந்தார். எங்கள் கடைக்கு அடிக்கடி வருவார், கஸ்டமர் கடைக்கு வந்து சாப்பிட்டு போவார். அவர் சொன்ன ஒரு சில டிப்புகளை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்து தான் நாங்கள் காசு பணம் சேர்க்க ஆரம்பித்தோம். மொத மொதல் சேர்த்து எங்களோட ஃப்ளேட்டுக்கு காசை கட்டணும். அது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு தெரியுமா? போனது போகட்டுப்பா. இந்த புது வருஷத்துலேருந்து நீங்கள் ஒரு வந்து ஒரு குறிக்கோளை வந்து ஒரு திட்டம் போடுங்க. திட்டம் போட்டு இந்த குறிக்கோளை செய்யணும், இந்த இதை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம், கண்டிப்பாக காசு சேர்க்க முடியும். சைனீஸ் ஃப்ரெண்டுக்கு எங்கள் வயசு தான் அப்போ. அவள் அப்போ கல்யாணம் பண்ணலை. அவர் வந்து ஒரு ஒரு குறிக்கோளோடு இருந்தார். இதை சாதிச்சுட்டு தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு. அந்த குறிக்கோள் அடைஞ்சோன்னே அவர் கல்யாணம் முடிச்சு நல்லபடியாக போயிருக்கார். அவளுக்கு அவருக்கு தான் ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் சேருங்கப்பா. சேர்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களுக்கே தெரியும் எது வீண் செலவுன்னு தெரியும். இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க தூண்டுகோலாக இருக்கணும் அப்படின்ட்டு இதை நான் உங்களுக்கு இப்போ வீடியோ போடுறேன். என்னோடய தூண்டுகோலில் நீங்கள் ஒரு நாலு பேர் காசு சேர்த்தீங்கண்டா நல்லது தானே. நாலு பேர் முன்னுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி தானே. அதுக்கு தான் நான் வந்து இந்த எப்படி சிக்கனமாக இருக்குன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்மளுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கணும், அப்போ தான் நம்ம காசு சேர்க்க முடியும். குறிக்கோள்னா நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணுங்கிற குறிக்கோள் இருக்கணும், இல்லை வீடு இல்லையா வீடு கட்டணுங்கிற குறிக்கோள் இருக்கணும். அப்புறம் குழந்தைய பிறந்ததோடய அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ், படிப்பு இன்சூரன்ஸு, ஏதாவது ஒரு சேமிப்பு திட்டத்தை நீங்கள் வச்சிடணும் பிள்ளைங்களுக்கு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. எதையுமே நம்ம சிறுசுலேருந்து திட்டம் போடணும்ப்பா. இப்போ வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு சம்பளம் பத்தல, ஒரு பிஸ்னஸ் திறக்கணும் பார்ட் டைமாக, அதுக்கு அதுக்கு காசு சேர்க்கணும். ஏதாவது ஒரு குறிக்கோள் நம்மளுக்கு இருக்கணும் மனசில். இருந்தால் தான் நம்ம காசை வந்து நல்லா அதிகமாக சேர்க்க முடியும். நம்மளுக்கு அப்போ அந்த குறிக்கோள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எது வந்து செலவு வந்து வீண் விரயம், எது வந்து செலவு நம்ம செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ப்பா. வீண் செலவை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குறிக்கோளை நீங்கள் வந்து இன்றைக்கே அதை எழுதி வச்சுக்கிறங்க. உங்களோட குறிக்கோள் என்ன அப்படின்னு சின்ன ஆசையை முதல்ல பூர்த்தி பண்ணி பாருங்களேன், அப்புறம் பெரிய ஆசைக்கு போகலாம். இருபது வருஷம் முன்னாடி இங்கே சேமிப்பு திட்டம்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து ஒரு மூதாட்டி, ஒரு வயசானவங்க, ஒரு எண்பது வயசு எழுபது வயசு இருக்கும், எனக்கு வயசு தெரியல, ஐம்பது வெள்ளியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா, பேங்க் புக்கை வச்சுக்கிட்டு. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு குறிக்கோள் இருக்குது அந்த காசை சேர்க்குறதுக்கு. உங்களுக்கு புரியுதா? நம்பர் ஒன்று, நம்ம பெண்களை இருக்க துணிகள் மேலே ரொம்ப நம்மளுக்கு ஈர்ப்பு இருக்குது, சரியா? வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வேணும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போனால் அவங்களுக்கு வந்து வருஷ ஒரு மாதத்துக்கு அவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ட்ரெஸ்ஸாக தான் அவங்க எடுக்கணும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களும் அதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நம்ம வந்து உடுப்புகளை வாங்குவோம். அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லைல்ல, அதில் காசை முடக்கக்கூடாது. நம்மளுக்கு அந்த ட்ரெஸ்ஸு தேவையா அப்படின்னா வாங்குங்க. அப்புறம் ஆஃபர்னு போடுவாங்க, ஒன்றுக்கு ஒன்று எடுத்தால் ஃப்ரீ, அந்த விலை பாதி விலை அரை விலை காவாசி விலைன்னு அடிக்கடி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி தள்ளுபடி நடக்கும். இப்போ வந்து உலகம் முழுவதும் ஆன்லைன் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஆன்லைனில் அடிக்கடி ட்ரெஸ் வித வித விதமாக போடுறாங்க. எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஆசைப்பட்டு வாங்கி வச்சு வாங்கி வச்சு அடுக்கி வச்சுருவோம். என்ன இருக்குது, என்ன போட்டோம், என்ன போடணும்னு தெரியாத அளவுக்கு வாங்கி அடுக்கி வைப்போம். இதில் உங்களுக்கு காசு, உங்களுடைய சேமிப்பு காசு வந்து அதில் முடக்கப்படுது. இதை நீங்கள் பேங்கில் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு காலத்தில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு உதவிடும். ஒரு காலத்தில் உள்ளது நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ஆயிரரூபாயை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு நினைக்காத. இந்த ஆயிரரூபா உங்களுக்கு பத்தாயிரமாக போகும், பத்தாயிரம் ஒரு லட்சமாக போகும், ஒரு லட்சம் வந்து உங்களுக்கு பத்து லட்சமாக போகும். அந்த சேமிப்பை நீங்கள் எப்போவுமே பெண்கள் முதல்ல ஆரம்பிங்கப்பா, ஓகேயா? நம்பர் ரெண்டு, பெண்கள் வந்து அதிக தப்பு பண்ணுறது எப்படி ட்ரெஸ்ஸுக்கு தப்பு பண்ணுறோமோ அதே மாதிரியே பாத்திரங்க மேலே ரொம்ப நம்மளுக்கு ஈர்ப்பு இருக்கும். பாத்திரங்களை அளவுக்கு மீறி வாங்கி வச்சுருவோம்ப்பா. குட்டி பாத்திரம், பெரிய பாத்திரம், அந்த பாத்திரம், இந்த பாத்திரம், சில்வர் பாத்திரம், வெண்கல பாத்திரம், இரும்பு பாத்திரம், ஈய பாத்திரம், நான்ஸ்டிக்கு, அந்த தாவா, இந்த தா என்னென்னமோ வாங்குவோம்ப்பா. அதை யூஸ் பண்ணுறோமா இல்லையாண்டே நம்மளுக்கு தெரியாது, ஆனால் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். ப்ரெஷர் குக்கரை எத்தனை மாதிரி ஈயத்தில் வெளியாக்குனா அது ஒன்று, நான் ஈயம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் நான்ஸ்டிக்கு, நான்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதா சில்வரு, இந்த மாதிரி எத்தனை காலத்துக்கு இப்போ மாறி மாறி வாங்க போறிய? ஒரு வீட்டுக்கு ரெண்டு ப்ரெஷர் குக்கர், சின்னது ஒன்று மீடியம் ஒன்று இருந்தால் பத்தாதா நம்மளுக்கு? சின்ன ஃபேமிலிக்கு பத்தாதா? பெரிய ஃபேமிலியாக இருந்தால் மீடியம் ஒன்று பெரிய பெரிய ப்ரெஷர் குக்கர் இருந்தால் உங்களுக்கு பத்தாதா? போதும் போதும்னு நினைங்க. அப்போ தான் இந்த பாத்திரத்தில் கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு காசு உங்களுக்கு நிறைய மிச்சமாகும். பெண்கள் வந்து ரொம்ப ஈர்ப்பு வர்றது இந்த சட்டி பாத்திரம், அப்புறம் பீங்காமங்குகள், அப்புறம் வந்து துணிமணிகள், இதில் தான் நம்மளுக்கு ரொம்ப ஈர்ப்பு வரும். ஈர்ப்பு இருந்தால் கூட நம்மளுக்கு தேவைன்றதானே அது வேணும். வாங்கி சும்மா ஸ்டோர்லேயும் இல்லை பீரோலையும் அடுக்கி வச்சு என்ன செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி தான் திரை துணி மேலே சில பேருக்கு ஈர்ப்பு வரும், வித விதமாக போடணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பொருட்களை அடிக்கடி மாற்றுவீங்க, தேவையில்லாமல் மாற்றுவீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு காசு விரையம் தானே. அதெல்லாம் நீங்கள் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு உதவிடும்ல. நம்ம கஷ்டப்படும் போது யார் உதவி செய்வா? நீங்கள் சேமித்தா தானே உதவி செய் உங்களுக்கு அந்த காசை எடுத்து செய்ய முடியும்.
டிப் நம்பர் மூணு, ஒரு சிலர் அடிக்கடி வெளியே போவோம், பிக்னிக் அப்படின்னு போனோம்னா கிட்டால உள்ள இடத்துக்கு போவோம். அப்போ நீங்கள் சமைச்சே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ வெளியில் சும்மா ஒன்று ரெண்டு வாங்கலாம், எல்லாமே வாங்க முடியாது. ஒரு அஞ்சு பேர் போகிறீங்க அப்படின்னா அஞ்சு பேருக்கு சாப்பாடு மதிய சாப்பாடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தானே, ரொம்ப தானே காசு வரும். அதனால் காசை கொஞ்சம் சேமித்து வச்சு வீட்டில் காலைல எழுந்திரிச்சு செஞ்சு அப்படி பேக் பண்ணி கொண்டுட்டு போயிருங்க. சில இதுகளை மட்டும் வாங்கிக்கிறலாம், எல்லாத்தையும் நம்ம வீட்டில் செய்ய முடியாது, சில இதுகளை வாங்கிக்கிறோங்க. இதனால் உங்கள் காசு அதிகமாக சேமிக்கலாம். அப்புறம் டிப் நம்பர் நாலு, வெளியூர் டூர் போவோம். நம்ம வெளியூர் டூர்னால் வெளி வெளிநாட்டை முதல்ல சூஸ் பண்ணக்கூடாது, வெளி ஊரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி முதல்ல போங்க. அப்போ தான் உங்களுக்கு சில இதுகள் வந்து விளங்கும். அதுக்கப்புறம் வெளிநாட்டை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கெலாம் நம்ம காசை சேமித்து வச்சா தானே வெளிநாடு டூர்லாம் போக முடியும் சொல்லுங்கள். அப்போ நம்ம ச சேமிப்பு எவ்வளோ முக்கியம். நம்பர் அஞ்சு, சில பேர் கவரிங் ஜாமானை வந்து அளவுக்கு மீறி சேர்த்து வைப்பாங்கப்பா. ஒரு ஒரு ரெண்டு செட்டு இல்லை ஒரு மூணு செட்டு நம்ம நம்மளுடைய உடுப்புக்கு தக்கன மேட்சிங்காக இருந்தால் போதும். கவரிங் ஜாமானை கூட கூடையாக வச்சுருப்பாங்க, டப்பா டப்பா வச்சுருப்பாங்கப்பா. அவ்வளோ கவரிங் ஜாமான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு தானே. தலைக்கு மாட்டுற கிளிப்பே வகையில் ஒன்று வச்சுருப்பாங்க. ஏன் அப்படிலாம் வாங்குறீங்கன்னு தெரியலை. இப்போ இருக்கிற பெண்களை எதில் காசு போடணுன்னு தெரியாமல் காசை வீணடிக்கிறீங்க, பார்த்துக்கிறங்க. ஏற்கனவே நம்ம சம்பாரித்து ஒரு வீடு வாசலை வந்து கட்டிடணும். முப்பத்தஞ்சு வயசுலலாம் செஞ்சிடணும், இல்லை நாற்பது வயசில் செஞ்சிடணும்ப்பா. கொஞ்சம் சேமிப்பு வச்சுக்கிறணும். நீங்கள் இப்படிலாம் செலவழிச்சிங்க அப்படின்னா எப்படிப்பா சேமிப்பீங்க நீங்கள்? அப்போ உங்கள் வாழ்க்கைக்கு என்ன செய்ய போகிறீங்க? இப்போ உள்ள காலகட்டத்தில் விலைகளும் எல்லாமே அதிகமாக இருக்குது. எல்லா விலைவாசியுமே அதிகமாக போயிடுச்சு, எல்லா பொருளுமே அதிகமாகிருச்சு. நிறையா ஷாப்புகளும் ஓப்பன் ஆகிட்டுருக்கு, நிறையா விளம்பரங்களும் வருது, நிறையா ஆன்லைன் பிஸ்னஸும் பண்ணுறாங்க. உழைக்கவும் தான் செய்கிறாங்க, ஆனால் சேமிப்பு இல்லைங்கிறாங்க. சில பேர் உழைச்சிக்கிட்டே போகிறாங்க, ஓவராக சம்பாதிக்கிறாங்க. சில பேர் அப்படியே கீழேயே தான் இருக்கிறாங்க. சில பேர் இன்னும் அடிமட்டமாகவே தான் இருக்கிறாங்க. அது என்ன, எதனால நம்ம என்ன தப்பு செய்கிறோம்னு யோசனை பண்ணி பார்த்து செயல்படுங்க. நம்மளுக்கு வந்து சிறு வயசாக இருக்கையிலே ஓடி ஆடி வேலை செஞ்சு உழைச்சா தான் நம்ம வயசான காலத்தில் ஈஸியாக இருந்து நம்ம சாப்பிட்லாம். நம்ம யார்கிட்டையும் கையேந்தி நிற்க வேண்டியதில்லை. புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ஓகே, இப்போ உள்ள பிள்ளைங்க எதையுமே யோசிக்காமல் செய்கிறீங்க, படிச்சிருக்கிறீங்க, ஆனால் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு தெரியலப்பா.
நம்பர் ஆறு.
ரொம்ப பேர் வந்து மேக்கப் ஜாமாங்க வந்து அளவுக்கு மீறி வாங்குவீங்கப்பா. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அளவுக்கு மீறி மேக்கப் தேவையில்லை. வேலைக்கு போகிறவங்களும் சிம்பிளான மேக்கப்பே ஓகே தான், அதான் ஹெல்த்தி. அதே நேரத்தில் நீங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமான மேக்கப் ஜாமானை யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஆரோக்கியமான கிரீமாக போட்டுக்கிறங்க. முடிஞ்ச அளவு ரொம்ப கெமிக்கலான இதை செய்யாதீங்க. வயசான காலத்தில் உங்களை உங்கள் தோலை ஸ்கினை பாதிக்கும். ரொம்ப கெமிக்கலான ஜாமான்லாம் யூஸ் பண்ணாதீங்கப்பா. கொஞ்சம் பார்த்து நல்லா படித்து பார்த்து யூஸ் பண்ணிக்கிறங்க. அதே நேரத்தில் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறங்க. நல்லா ஆரோக்கியமாக உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்கு, வெளுமையாக இருக்கிறதுக்கு சில பழங்கள் இருக்குது, சில சாப்பாடு முறைகள் நீங்கள் கடைப்பிடிச்சினாலே உங்கள் ஸ்கின் ரொம்ப அழகாக இருக்கும். மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கிறங்கப்பா. நம்பர் ஏழு, ஆஸ்பத்திரி செலவு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு மீறி ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி செலவு வருதுப்பா. நானும் பார்த்துட்டேன். எதுக்கெடுத்தாலும் டாக்டர்கிட்ட போயிடணும், ஊசி போட்டுறணும், மாத்திரை வாங்கிட்டு வந்துடணும்.
ஏன் அப்படி? ஒரு காய்ச்சல், மண்டையடி, வவுத்த வலி ஏன் அது எதனால வருது? எதனால் வருது அந்த நோய்? எதனால் சின்ன சின்ன நோய்கள்லாம் வருதுன்னு நீங்கள் யோசனை பண்ணுங்கள். நம்ம வீட்டு சூழ்நிலை சரியில்லை, அதனால வருது. நம்ம சமையல் கட்டை க்ளீனாக வச்சுக்கிறணும். பாத்திரங்களை அளவுக்கு மீறி குமிக்கக்கூடாது. பாத்திரங்களை அப்பப்போ கழுவிடணும். சமையலை ஆரோக்கியமான சமையலாக பார்த்து செஞ்சு கொடுக்கணும். எதை குறைக்கணும் எதை கூட்டணுமோ அதை கரெக்டாக நீங்கள் செஞ்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சில நோய்கள் வராது. இந்த சின்ன சின்ன நோய்களுக்கெலாம் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஊசி போட்டுக்கிட்டு மருந்து எடுத்துக்கிட்டு அது உங்களுக்கு வந்து காசு அலிமானம் ஆகிறது உங்களுக்கு தெரியலையா? ஒரு எண்ணூறுரூவா வருதுன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு அறநூறுபா வருது. அந்த காசை உங்களுக்கு வீட்டு வீட்டில் ஏதாவது சிம்பிளாக இருபது ரூபாயில் முடிக்கிறத நீங்கள் எதுக்கு போய் இரநூறுபாயிலேருந்து ஆயிரரூபா வரைக்கும் எதுக்குப்பா கொடுக்குறீங்க? தேவையில்லை தானே. இந்தியாவில் இருக்கிறவங்க தான்ப்பா ஆஸ்பத்திரி செலவு அளவுக்கு மீறி செய்கிறீங்க. உங்களுக்கு அது வந்து கௌரவமாக நினைக்கிறீங்க. வீட்டு வைத்தியம் செஞ்சால் கௌரவ குறைச்சல்னு நினைக்கிறீங்கப்பா. எவ்வளவோ நோய்களை வந்து கை வைத்தியம் தேவையாக்கி தான் வைக்கிது. உங்கள் பாட்டிமார்ட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
இப்போ இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் அப்படிலாம் செய்ய முடியாதுப்பா. எத்தனை பேர் ஆஸ்பத்திரி போயிருக்கான்னு கேளுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்ககிட்ட எத்தனை தடவை போயிருக்காங்க வருஷத்துக்குன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்கள பார்த்தா அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பாக தெரியும். ஆனால் அவங்க எவ்வளோ சிக்கனமாக குடும்பம் நடத்துகிறாங்கன்ற நீங்கள் என்றைக்காவது யோசனை பண்ணி பார்த்துருக்குறீங்களா?
இந்தியாவில் இருந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறாங்க, படிச்சுட்டு இங்கே வேலை கிடச்சி போயிடுறாங்க, குடும்பத்தை எடுத்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு செலவு வந்து இந்தியாவில் செய்கிறத விட அவங்களுக்கு பத்து மடங்கு செலவாகும். அந்த கணக்கை பண்ணி பார்த்தா அதை கணக்கு பண்ணாமல் குடும்பம் நடத்த முடியாது. இருந்தாலும் அவங்க ஆஸ்பத்திரி செலவு, சாப்பாடு செலவுலாம் அவங்க நல்லா கண்ட்ரோலாக இருப்பாங்க. வீண் செலவு செய்ய மாட்டாங்கப்பா, பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மளும் நிறைய காசை மிச்சம் பண்ணலாம். நம்ம இப்போ வேலைக்கு செய்கிறோம், வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா காசை நம்ம சேமிச்சுக்கிறணும். அனாவசியமான செலவுகளை செய்யக்கூடாது. வீட்டு வைத்தியத்தை நம்ம எதை வந்து மட்டமாக நினைக்கிறோமோ இந்தியா மக்கள், அதைத்தான் வந்து வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்க வந்து அதைத்தான் அவங்களுக்கு உயர்வாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவை அவங்க ரொம்ப குறைப்பாங்கப்பா. அவங்க மு முடிஞ்சளவு அவங்க கை வைத்தியம் பண்ணிக்கிருவாங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க. அப்புறம் வேலையாள்லாம் வீட்டுக்கு வச்சுக்கிற மாட்டாங்க. ஏன்னா இங்கே கிடைக்கவும் செய்யாது, சம்பளம் அதிகமாக இருக்கும் சில கண்ட்ரியில். அதனால் வேலையாள் வைக்கிறது சாத்தியமில்லை சில ரொம்ப பேருக்கு. ஓகே, அதனால் அவங்க வந்து அவங்களே தான் எல்லா வேலையுமே செய்வாங்க.
நான் படிச்சிருக்கிறேன்.
வீட்டு வேலைலாம் செய்ய முடியாது, நான் வெளிநாட்டில் வந்துருக்கிறேன்டா அவங்க வந்து கௌரவம் பார்த்தாங்கண்டா அவங்க நாலு காசு சேர்க்க முடியுமா? ஊரில் வந்து வசதியாக இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அவங்க சம்பாதிக்கிறத நாலு காசை மிச்சம் பண்ணி தான்ப்பா ஊருக்கு அனுப்புகிறாங்க. அவங்க ஃபேமிலிக்கு அனுப்பி அதை சேர்த்து வைப்பாங்க, இல்லை அவங்க அக்கௌண்ட்டில் சேர்த்து வைப்பாங்க. அப்போ தான் அவங்க ஊரில் வந்து ஒரு வீடு வாசல் கட்டிக்கிட்டு அவங்க நல்லா மதிப்பாக இருக்க முடியும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து வெளிநாட்டு வாழ்க்கை எவ்வளோ காலம் வாழ முடியும்? நம்ம ஊருக்கு வரத்தானே வேணும். அதுக்கு அவங்க காசை கண்டிப்பாக சேமிக்கணும். அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கறலாம்ப்பா எவ்வளோ விஷயங்கள் சேமிப்பை பற்றி. இந்த பதிவு எத்தனை பேருக்கு பயனாக இருக்குன்னு தெரில. நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். பாய், சியோ.